மேடையில் அமைந்திருக்கிற பெண்களை வந்து பிரிக்க விரும்பலை. பெண்ணாலே ரொம்ப பெரிய சக்தி தான். எல்லாரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இன்னும் கத்தாம சத்துங்க எல்லாரும். பெண்கள்லாம் யாரு யாரு வீரமானவங்க, டல்லா ஏன் இருக்கணும்? நல்லா ஓன் சத்தம் போடுங்க, சத்தம் போடுங்க, கை தட்டுங்க. நான் கூட கொஞ்சம் பேசுனா நீங்கள் சொன்னாதான் கை தட்டு தான் பேசுவேன். இன்னும் இன்னும் இப்போ நான் வந்து முதல்ல வந்து லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் குரூப் சங்கத்துக்காண்டி ஒரு கவிதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னோட உரையை ஆரம்பிக்கிறேன். சபையில் வந்திருக்கும் அத்தனை சக்திகளுக்கும் என்னோட வணக்கங்கள், மரியாதைகள். அடுத்தபடியாக லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் குரூப் சங்கத்தை பற்றி என்னோட கவிதைகள். லவ்லி சங்கத்தில் பணியாற்றும் அத்தனை உள்ளங்களும் தங்கம். இதை நீங்களே திருப்பி சொன்னால் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் சொல்ல சொல்ல நீங்கள் திருப்பி சொல்லுங்க. லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் சங்கத்தில் பணியாற்றும் அத்தனை உள்ளங்களும் தங்கம். ஓகேவா? பெண்களுக்கு அதிக உரிமையும் சிறந்த அங்கீகாரமும் தந்து பெண்களை மதிக்கும் சரி, நேர்மையான ஆண்கள் நிறைந்திருக்கும் சங்கம் லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் சங்கம். பத்தல இன்னும் சத்தமா. தீமைக்கும் நன்மை செய். இந்த லைனை நல்லா கவனிச்சுக்கோங்க. தீமைக்கும் நன்மை செய் என்று போராடும் போர் தளபதியாக, என்று போராடும் போர் தளபதியாக தனது மாணவ மாணவி படைகளை நல்வழி பாதைக்கு அழைத்து செல்லும் சிறந்த தலைவன், சிறந்த தலைவன் ஜெகன் அவர்கள் செயல்படும் சங்கம் லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் சங்கம். சத்தமா இன்னும் இன்னும் இன்னும். தமிழ் கலையை கற்றிடவே சிலம்பாட்டம் கற்றுத்தந்து, நல்லா கேட்டுக்கோங்க, தமிழ் கலையை கற்றிடவே சிலம்பாட்டம் கற்றுத்தந்து பெண்களை வீர மங்கைகளாக, வீர மங்கையான வேலு நாச்சியாராக மாற்றிட அரும் பாடுபடும் சங்கம் சொல்லுங்க, லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் சங்கம். இதில் பணியாற்றும் பெண்களின் சிறப்புகளை எடுத்து சொல்ல எனக்கு தமிழின் வார்த்தைகள் சத்தியமா போதவே போதாது. இதில் செயல்படுற பெண்களின் சிறப்புகளை எடுத்து சொல்ல செந்தமிழ் வார்த்தைகள் எனக்கு போதவே போதாது. எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல், சுயநலம் இல்லாமல் நேர்மை உழைப்பை சமூகத்திற்காக அரும் பணிபாட்டிடும் இந்த தங்கங்களை தலைவணங்கி வரவேற்கிறேன். அடுத்தபடியாக பெண்ணே நீ, நல்லா கேட்டுக்கோங்க, நான் சொல்ல சொல்ல நீங்க திரும்பி பாட்டு சொல்லணும். பெண்ணே நீ சொல்லுங்க, அழ பிறந்தவள் அல்ல, ஆள பிறந்தவள். பெண்ணே நீ கோலம் போட மட்டும் தெரிந்தவள் அல்ல. சத்தமா.
விண்வெளியில்
விண்வெளியில்
பல ஜாலம் செய்யும்
பல ஜாலம் செய்யும்
சாதக பறவையானவள்
சாதக பறவையானவள்.
பெண்ணே நீ புறம் பேசுபவள் அல்ல, சத்தமா
பெண்ணே நீ புறம் பேசுபவள் அல்ல, அறம் காப்பவள்.
அறம் காப்பவள். பெண்ணே நீ வீட்டை சுத்தம் செய்யும்
பெண்ணே நீ வீட்டை சுத்தம் செய்யும் குடும்ப தலைவி அல்ல.
குடும்ப தலைவி அல்ல. சமூகத்தின் சீர்நிலை தவறிய செயல்களை
சமூகத்தின் சீர்நிலை தவறிய செயல்களை
சீர்பாடுகள் செய்யும்
சீர்பாடுகள் செய்யும்
போராளியும் நீயே. சத்தமா
போராளியும் நீயே.
பெண்ணே காதல் பாவை நீ அல்ல.
பெண்ணே, காதல் பாவை நீ அல்ல.
சவாலான மோதல்களை
சவாலான மோதல்களை
சாதகமாக சமாளிக்கும் சுடரான ஒளிமங்கை நீ. எண்ணற்ற சத்தமா சொல்லுங்க பரிமாணங்கள் கொண்ட கதம்ப மலரே சொல்லுங்க. அழகு நிலவே சத்தமா. அழகு என்பது கருப்போ சிவப்போ கட்டையோ நெட்டையோ குட்டையோ அல்ல, நேர்மை நிறைந்த உண்மை வீரமே. இதை நல்லா சத்தமா சொல்லுங்க, நேர்மை நிறைந்த உண்மை வீரமே. அந்த வீரத்தை முழுமையாக பெற்ற
முழுமையாக பெற்ற பெண்மையே.
மென்மையே பெண்மையே நீ மேன்மைகள் கண்டு வாழ்க வாழ்க. அதுக்கு பிறகு மகளிர் தினம் எதுக்காக கொண்டாடுறாங்க சொல்லுங்க? ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லிட்டு என்னோட உரையை முடிச்சுக்கிட்டேன். நம்ம அமெரிக்காவில் வந்து பஞ்சாலை தெரியுமாமா? பஞ்சாலையில் வந்து 16 மணி நேரம் வேலை பெண்களுக்கு வச்சுருந்துருக்காங்க. அப்போது அதை எதிர்த்து வந்து பெண்கள் திடீர்னு என்ன செஞ்சாங்க, ரோட்டில் ஏறி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ரோட்டில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. 16 மணி வேலைன்னா எவ்வளோ பெரிய கஷ்டம். அப்போ வந்து கரண்ட் கிடையாது. இது வந்து 106 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போ வந்து இப்போ அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் போய் வேலை பார்க்கணும், அதெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டம். அவங்க போராட்டத்துக்கான வெற்றி வந்து உடனே கிடைக்கல. 9 வருஷமாக அவங்க போராடி இருக்காங்க. 9 வருஷத்துக்கு அப்புறமும் அந்த 16 மணி நேர வேலையை வந்து 8 மணி நேரமாக மாற்றிருக்காங்க. அதை வந்து நம்ம அந்த அவங்க சொன்ன நாளை வந்து நம்ம கொண்டாடுதோம். அதான் மார்ச் 8, அதோட முதல் வெற்றியை வந்து நம்ம கொண்டாடுதோம். அப்போ எல்லாரும் என்ன செய்யுங்க, கைத்தட்டுங்க. எதுக்கு நீங்கள் கைத்தட்டுனா நான் இன்னும் கொஞ்சம் பேசுவேன். பேசுன்னு சொன்னால் பேசுவேன், போன்னா சொல்ல போயிடுவேன். இப்போ பெண்கள்லாம் யாருன்னா, பெண்கள்லாம் வீரமானவங்க. பெண்கள் வந்து உங்களை உங்களை நேசிக்கணும். யாருக்காண்டியும் நீங்கள் அழக்கூடாது. உங்களை உங்களை நேசித்து தைரியமாக இருக்கணும். அப்புறம் நான் பெரும்பாலும் வந்து ஆண்களை வந்து பெரிய நம்பிக்கையோ ஒரு பாசமோ வச்சுக்க மாட்டேன். ஆனால் இங்கே வந்து இந்த லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் சங்கத்தில் வந்து பெண்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்காங்க. இந்த சகோதரர் ஜெகன் அவர்களும் ரொம்ப நல்லபடியாக செய்கிறாங்க. சம்மர் கிளாஸ் அப்படி என்னெல்லாமோ வச்சுருக்காங்க. அதனால் பெரிய மரியாதை வந்து நான் இப்போ ஜெகன் அவர்களை பார்த்தா பெரிய மரியாதை, ஒரு சகோதர அன்பு, நேர்மையான பார்வை, இது எல்லாம் என்னென்னா வந்து அவங்களோட பெற்ற தாய்க்கு தான் நன்றி சொல்லணும். அவங்களோட பெற்ற தாயார் ஒரு பெண்ணு. அவங்க நல்ல பிள்ளையை வளர்க்க போய் தான் அவங்க சீரான சமுதாயத்தை கொண்டு வராங்க. அப்போ பெண்கள் எல்லாரும் வந்து நிறைய நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க. நிறைய நேரத்தை வேஸ்ட் பண்ணி ஊர்க்கதை பேசுகிறது அதுல வாழ்க்கை. நீங்கள் நினச்சா என்னன்னாலும் ஆகலாம். நான் ஒரு சின்ன கதை மட்டும் சொல்லிட்டு விடை பெற்றுக்கிறேன். அஞ்சலி அரோரோ அவங்கள பற்றி நான் கதை சொல்ல போகிறேன். அஞ்சலி அரோரோ யாருன்னு சொன்னால் 15 வயசு வரைக்கும் நம்மளை மாதிரி நல்ல பார்வை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. 15 வயசுக்கு பிறகு வந்து அவங்க பார்வை இழந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து வழக்கறிஞர் ஆகணும் அப்படிங்கிறது ஆசை. ஆனால் கண் பார்வை போன நிலையில் வந்து அவங்க மனசு தளராமல் வந்து தாய் சகோதரி உதவியோட மேற்படிப்பு படிச்சிருக்காங்க. படித்து முதன்மை மாணவியாக தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அஞ்சலி அரோரோ வந்து இன்னும் இருக்காங்க. உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முதன்மை மாணவியாக அவங்க ஜெயிச்ச பிறகும் அவங்களுக்கு சரியான முறையில் வாய்ப்பு கிடைக்கல. அப்புறம் முரளி பண்டாரி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து இவங்க திறமையை ஊக்குவிக்கும் விதமாக அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்காங்க. அப்போது முதல் கேஸை எடுத்து நடத்தும் போது இவங்க படு தோல்வி. நம்மளாம் என்ன செய்வோம், முதல்ல தோத்துட்டா என்னடா தோத்துட்டோமே அப்படின்னு சொல்லி தயங்கி விட்டுருவோம். ஆனால் அவங்க வந்து மனம் தளராமல் வந்து போராடி போராடி ரெண்டாவது கேஸில் வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாவது கேஸ் என்னன்னு சொன்னீங்கன்னா பார்வையற்றவர்களை வந்து பணியில் அமர்த்தும் ஒரு இது, அதில் வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. பார்வையற்றவர்கள் இன்னைக்கு பூரா ஆசிரியர் பணியில் இருக்காங்களா, அது யார் வாங்கி தந்தான்னா அஞ்சலி அரோரோ அவங்க. அப்போ இரண்டு கண்கள் இல்லாமல் இருக்கிறவங்களே எவ்வளோ சாதனை பண்ணாங்க. அப்போ நம்ம நினச்சா கை இருக்குது, கால் இருக்குது, நம்ம நினச்சா எல்லாம் முடியும். 50 வயசு ஆகிட்டே இன்னும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. 60 வயசில் உள்ள உஷா ராமையா அப்படிங்கிறவங்க தான் 12 முறை வந்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏறினாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உஷா ராமையா நம்ம சங்கத்திலே உஷா இருக்காங்க. அவங்க வந்து 12 முறை வந்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏறினாங்க. நம்ம நினச்சா எல்லாம் முடியும். பெண்களால் முடியாதது எதுவுமே இல்லை. எல்லாரும் உங்களை நம்புங்க, எல்லார் மேலேயும் பாசம் வைங்க, ஆனால் யாரையும் நம்பாதீங்க. உங்களை நம்புங்க, உங்களை நேசிங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த சகோதர சகோதரிகள், பெரியவர்கள் அத்தனைக்கும் என்னோட வணக்கங்கள். வணக்கம்.